Hi guys, welcome back to our channel. So இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு July 24, 2025. So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை. அப்பா இறந்து ஒரு வருஷம் ஆக போகுது. அதனால முதல் திதி கொடுக்கறதுக்காக இன்னைக்கு எல்லாமே ஏற்பாடு பண்ண போகிறோம். ஸோ என்னென்ன பண்ணுறோம்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Audio Jungle.
Friends, இப்போ பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு காலங்காத்தால எழுந்திச்சிட்டோம் எல்லாருமே. ஃபர்ஸ்ட்டு அம்மாவும் அண்ணனும் போயிட்டு திதி கொடுத்துட்டு வரணுமா. ஸோ அதனால அவங்க காலையிலே திருக்காஞ்சி கிளம்பிட்டாங்க. ஸோ அவங்க போயிட்டு திதி கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அவங்க வரத்துக்குள்ளார நம்ம வந்து ஹாலை பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு படைக்கிறதுக்கு ரெடி பண்ணணும். அது இல்லாமல் படைக்கிறதுக்கு சாப்பாடு எல்லாமே செஞ்சாகணும். ஸோ இன்னைக்கு வந்து என்னென்ன சமையல் பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, சாதம் வச்சுட்டு சாம்பார், காய் சாம்பார் வச்சுட்டு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிட்டு, அப்பளம் பொரிச்சுட்டு வடை செஞ்சுட்டு பாயசம் பண்ணணும். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து சீக்கிரமாக பண்ணி ஆகணும். அவங்க கிளம்பி வரத்துக்குள்ள நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சாதான் படைக்கிறதுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்கும். அதே டைம் பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து உள்ளார தூங்கிட்டு இருக்காங்க. பாப்பா பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க தூங்கும் போது தான் எல்லா வேலையும் நம்ம ஈஸியாக செய்ய முடியும். அவங்க ஏஞ்சிட்டாங்கன்னா அவங்கள தூங்க வச்சுட்டு நம்ம வேலை செஞ்சோம்னா டிலே ஆகிடும். ஸோ அதனால அவங்க தூங்கும் போதே கடகடன்னு வேலை செஞ்சிடலாம்னு நானுமே காலையில ஏஞ்சிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக நெளிய ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு பசியத்தை மட்டும் ஃபீட் பண்ணிட்டு மறுபடியும் அகைன் அவங்கள ஸ்லீப் பண்ண வச்சிருவேன். நெளிய ஆரம்பிக்கிறாங்க. ஏஞ்சிட்டாங்கன்னா வேலை கொஞ்சம் ஆஃப் அன் ஹவர் டிலே பண்ணி தான் செய்ய முடியும். கிச்சனில் தான் நமக்கு இப்போ காலையிலே நிறைய வேலை இருக்குது. ஸோ எல்லாமே பண்ணணும். காய்கறிலாம் எல்லாமே அரிஞ்சு வச்சாச்சு. கிச்சன் ரொம்ப சின்னதாக இருக்குன்றதுனால அகைன் இங்கே ஸ்டாண்ட் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிலாம் வீடியோ எடுக்க முடியாது. ஸோ அதனால நான் சும்மா வந்து மேலோட்டமாக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். என்னென்ன சமைக்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்க்க முடியாது. ஸோ அதனால வந்து சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஒரு வழியாக அப்பளம் பொரிச்சு எடுத்தாச்சுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமையல் வந்து இன்னும் நிறையா இருக்குது. கடற்கடன்னு எல்லாத்தையும் பண்ணி ஆகணும். அவங்க வரத்துக்குள்ள நம்ம டைமிங்குள்ளே முடிச்சு அது ரெடி பண்ணி ஆகணும். சரி, கடற்கடன்னு வாங்க செய்யலாம். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா 3 அடுப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக வேலை ஆகுது. ஸோ ஒரு பக்கம் வந்து சாதம் கொதிச்சிருச்சு, கிட்டத்தட்ட வடிக்க போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா காய் சாம்பாருக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. காய்க்கு எல்லாமே வதங்கிட்டு இருக்கு. அதே மாதிரி சேம் டைம் உருளைக்கிழங்கு பொரியலும் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ வந்து 3 அடுப்பு இருக்குன்றதுனால வேலை கொஞ்சம் சீக்கிரமா ஆகுது. அதே டைம் பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களும் எட்டி எட்டி பார்த்துட்டு தான் வந்து நான் வேலை செய்ய முடியும். ஏன்னா அவங்க என்ன பண்றாங்கன்னா 3 மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு இல்லையா, அதனால பேஸ்ல வந்து துணியை எடுத்து எடுத்து திருப்பி போட்டுப்பாங்க. நான் அதனால உஷாரா அவங்க கவனிச்சுட்டே இருப்பேன். இப்போ என்ன பண்றாங்க நீங்களே பாருங்க.
பேஸ்ல வந்து பாதி துணியை எடுத்து போட்டு வச்சுன்னுக்கிறேன். நான் அடிக்கடி எடுத்து எடுத்து விட்டு வருவேன். சரி கொசுவும் கடிச்சிடக்கூடாதுன்னு வலைக்குள்ள தான் போட்டுருவேன். நைட் ஆனால் வலைக்குள்ள தூங்குவாங்க. காலையிலனா தரையில பாய் போட்டு நல்லா சாஃப்டான கிளாத்தாக கீழே போட்டு விட்டுருவேன். ஏன்னா அவங்க வந்து இப்போ ஒரு கழிச்சு படுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து அவங்க இடிச்சிக்க போறாங்க. இப்போ குப்புற வர கவர ஆரம்பிச்சிட்டாங்களா, 1-2 டைம்ஸ் பார்த்துட்டும் குப்புற கவராங்க. சரி இடிச்சிக்க போறாங்கன்ட்டு கீழே ஒரு துணி போட்டு படுக்க வச்சிடுறோம் சாஃப்டா. இப்படியே பாதி துணி மேலே போட்டுனுக்குறாங்க. நான் போய் இப்போ எடுத்து விடணும் அவங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வேலையுமே நம்ம முடிச்சிட்டோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் கரண்ட்டு போயிடுச்சு. இன்னும் ஹால் மட்டும் பெருக்கிட்டு மாப் போட்டோம்னா இடம் ஃபுல்லாகவே ரெடி ஆகிடும். ஸோ வந்து சமையல் வேலையும் முடிஞ்சிடுச்சு. பாப்பா வந்து கரண்ட்டு போனதுனால ரூமில் இருந்தாங்களா, ரொம்ப பயந்து ஆரம்பிச்சாங்க. கடகடன்னு போய் தூக்கிட்டேன். பாப்பா வந்து பயந்துட்டுருக்கா, கூட வச்சுட்ருக்கேன். தூக்கலைன்னா அழுதுருவா ரொம்ப. அதனால தான் வீட்டில் யாருமே இல்லை. ஸோ எல்லா வேலையுமே நம்ம முடிச்சிட்டோம். இன்னும் ஹால் பெருக்கிட்டு மாப் போட்டோம்னா படைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிடலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா கரண்ட் வேறு இல்லை, என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. பாப்பா இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்குள்ளே கரண்ட் வந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா அப்படியே வந்து பாப்பா தூங்க வச்சுட்டு ஒரு ஒரு வேலையை முடிச்சிடணும். ஒரு வழியாக கரண்ட் வந்துடுச்சு. ஸோ வந்து வீடு பயங்கர குப்பையாக இருக்குது. சமைச்செல்லாம் முடிச்சாச்சு, ஜாமான் விளக்கிட்டேன். ஸோ சிங்க்குமே க்ளீன் பண்ணியாச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா கிச்சனை க்ளீன் பண்ணணும், அடுப்பு க்ளீன் பண்ணிடணும். அதேமாதிரி ஹாலை க்ளீன் பண்ணிட்டு மாப் போட்டோம்னா வேலை முடிஞ்சுது. நம்ம முடிச்சுட்டு நம்ம படவைக்கு தேவையான எல்லாமே ரெடி பண்ணிடலாம். பாப்பா வந்து அழுதுகிட்டே இருந்தா கரண்ட் போனதுனால. கொஞ்ச நேரம் வெளியில வச்சு அப்புறம் வளாத்திட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் கரண்ட் வந்துச்சா, thank God current வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணிட்டு மறுபடியும் நான் அவங்கள தூங்க வச்சுட்டேன். ஸோ அவங்க உள்ள தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம அதுக்குள்ள மீதி வேலையும் முடிச்சிடலாம் வாங்க.
கிச்சனையும் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ சமைச்சது எல்லாமே இங்கே. ஸோ சமைச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே வச்சாச்சு. இதுக்கப்புறம் அங்கே போய் படையல் போடும் போது நம்ம எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சிடலாம். ஒரு வழியாக எல்லா வேலையுமே முடிஞ்சிடுச்சு. ஒரு வழியாக எல்லா வேலையுமே முடிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சாதம் வடித்த தண்ணி. ஸோ இது எதுக்கு குடிப்பேன்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணுறோம் இல்லைங்களா, பால் நல்லாவே கிடைக்கும். ஸோ அதனால டெய்லி காலையிலுமே எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா சாதம் வடித்து ஒரு சொம்பு ஃபுல்லாக தண்ணி கொடுத்துருவாங்க. அது நானுமே குடிச்சிருவேன். ஸோ பாப்பாவுக்கும் நல்லா வந்து பால் கிடைக்கும். இது வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது. பூண்டு சாப்பிட்டா தான் வரும், சொரா புட்டு சாப்பிடணும், பீட்ரூட் பொரியல்ல வந்து பூண்டு போட்டு சாப்பிடணும் நிறைய சொல்லுவாங்க. இதெல்லாம் செய்யணும் தான். ஆனா இது செஞ்சாலே ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா நமக்கு நல்லாவே பால் வந்து ஃப்ளூ ஆகும். ஸோ பாப்பாக்கும் கொடுக்கலாம். இதுலயே வந்து நிறைய சத்து இருக்குது. ஸோ சாறு வடிச்சு அந்த தண்ணியை வந்து யாருமே வேஸ்ட் பண்ணாதீங்க. ப்ரெக்னெண்டா இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா வெண்ணெய் போட்டு குடிக்க சொல்லுவாங்க நார்மல் டெலிவரி ட்ரை பண்ணுறதுக்கு. ஸோ நானுமே அதுதான் ட்ரை பண்ணேன். ஸோ இப்போ வந்து இதை குடிச்சு கொஞ்ச நேரம் ரெஃப்ரெஷ் ஆக போறேன். எல்லாருமே வந்து திதி கொடுத்து முடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க ஆன் the வே. அவங்க வரத்துக்குள்ள நம்ம எல்லா வேலையுமே முடிச்சிட்டோம். Thank God current போயிடுச்சு, மறுபடியுமே கரண்ட் வந்துடுச்சு. ஸோ நானுமே பார்த்தீங்கன்னா எல்லா வேலையுமே முடிச்சுட்டேன். மாப்பும் போட்டு முடிச்சாச்சு. கிளீனா எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம். ஸோ அவங்க வந்ததும் வந்து படைக்கிறதுக்கு நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ம், ஓகேம்மா. மேலே வச்சிடலாம். ம், படையல் வச்சிடலாமா?
பத்த படையல் தான் போடணும்ல?
விளக்கா? அங்க ஒருத்தி கூடுங்கிறா.
நேற்று தான் அப்பா விளாண்டு இந்த இருந்துச்சு நம்ம கூட. இல்லை, அதுக்குள்ள ஒரு வருஷம் ஓடிடுச்சு. ம்.
எவ்வளோ ஃப்ரெண்ட் ஆயிட்டான்.
ம்.
உங்க அண்ணனுக்கு.
ம். இதான் ஏத்தணுமா?
தட்டு
மினரல் வாட்டர் குடிச்சிக்கோ. இதோ வச்சுக்கிறேன் பாட்டிலில் தண்ணி தனியாக பிடிச்சி இந்தா.
நினைக்கிறாங்க.
ஒரு வழியா படைச்சு முடிச்சு எல்லாருமே சாப்பிட்டாங்க. உப்பு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலயுமே வந்து அக்யூரேட்டா கரெக்டா போட்டிருக்கேன். படைக்கும் போது பார்த்தீங்கன்னா உப்பு போட்டு சமைக்கும் போது டேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதேமாதிரி வந்து நான் உப்பு வந்து டேஸ்ட் பண்ணாம தான் சமைச்சேன். ஆனால் எல்லாத்துக்குமே வந்து பர்ஃபெக்டா இருந்துச்சு. ஸோ வந்து அப்பாவுக்கு முதல் வருஷம் திதி கொடுத்தாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 20 அப்பா இறந்த நாள் வருது. ஆகஸ்ட் 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு வந்து ஒரு வருஷம் இறந்து ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ அன்னைக்குமே வந்து நமக்கு நிறைய வேலை இருக்கும். நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்பா இருந்திருந்தா இன்னும் நல்லா இருக்கும்ன்ட்டு. என் பொண்ணு வந்து கிட்டத்தட்ட எங்க அப்பா மாதிரி தான் சேட்டெல்லாம். எங்க அப்பா செய்யற மாதிரி எல்லா ஆக்டிவிட்டிஸுமே முக்கால்வாசி அவ அதே மாதிரி பண்ணிட்டு இருப்பா. ஸோ அதனாலே அப்பா கூடவே இருக்காருன்ற ஒரு மன திருப்தியோட இருப்பேன். ஸோ இதே மாதிரி கண்டினியூ நம்ம சேனல்ல வீடியோ பார்க்கறதுக்கு எப்பவும் போல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.